இதில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒருமை பன்மை பார்க்க போகிறோம். அதுலேயும் புக்கில் இருக்க சில இம்பார்ட்டண்டான ஒருமை பன்மை மட்டும் பார்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா குரூப் 2 எக்ஸாமுக்கு வந்து ஈஸியாக ரிவிஷன் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம் பாருங்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவன் கவிஞன் அல்ல, அவன் கவிஞன் அன்று, அவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் விடை என்ன அப்படின்னா அவன் கவிஞன் அல்ல, அல்லன் அப்படிங்கிறது தான் விடை. சரியா? என்பது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவரை, அதாவது படற்கையில் சொல்லும்போது ஒருவரை குறிப்பிடும் போது அது ஆண்பாலில் வந்துச்சு அப்படின்னா அது அல்லன் தான் குறிப்பிடணும். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவரை மன்னரும் பணிந்தான் அப்படின்னு சொல்லி அவரை வந்து மரியாதை இல்லாமல் சொல்லியிருக்காங்க. ஆனால் விடையை பாருங்க. கல்வி நலன் பெற்ற பெண்பார் புலவரை மன்னரும் பணிந்தனர் அப்படிங்கிறதா சரி. சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. பெண்கள் பெற வேண்டியது பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை. இந்த இடத்துல பாருங்க, வேண்டியது அதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒருமை. சரியா? அவைன்னு சொன்னதான் பன்மை. அப்ப என்ன வரும்? பெண்கள் பெற வேண்டியவை பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை, அவைன்னு வரணும். சரியா? இந்த கேள்வியில பாருங்க, இப்போது அவர் கையில் கோப்புகள் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க ஒருமை சொல்லியிருக்காங்க, இங்க பன்மை சொல்லியிருக்காங்க. சரியா? ஒரு தொடரில் வந்து பன்மை இருந்துச்சுன்னா அதில் பன்மையிலே தான் முடியணும். அப்போ எப்படி எழுதணும்? இப்போது அவர் கையில் கோப்புகள் இருந்தன. சரியா? நான் வந்துச்சு அப்படின்னா அது பன்மை. சரியா? அடுத்த கேள்வியை பாருங்க. அடுத்த கேள்வி பாருங்க. வயது வந்தோருக்கு வாக்குரிமை, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும் என அம்பேத்கர் கூறியதை நாளேடுகள் புகழ்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கல்ங்கிற பன்மை விகுதி வந்திருக்கு, இங்கே தூங்குற ஒன்றாட்பால் வந்திருக்கு. ஆன்சர் என்ன வரணும்? இங்கேயும் பன்மை இங்கேயும் பன்மை வந்தால் தான் அது சரியா இருக்கும். வயது வந்தோருக்கு வாக்குரிமையும் பெண்களுக்கு வாக்குரிமையும் கொடுக்கப்பட வேண்டும் என அம்பேத்கர் கூறியதை நாளேடுகள் புகழ்ந்தன அப்படிங்கிறது தான் சரி. சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. இங்க பாருங்க, புலவர்கள் பொங்கல் புது நாளின் மாண்பினை உணர்ந்து கொண்டாடினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொண்டாடினார் அப்படின்னு ஒருமையில முடிச்சிருக்காங்க, இங்க பன்மையில ஆரம்பிச்சிருக்காங்க. ஆன்சர் எப்படி இருக்கணும்? பன்மையில ஆரம்பிச்சு பன்மையிலேயே முடியணும் இல்லையா? புலவர்கள் பொங்கல் புது நாளின் மாண்பினை உணர்ந்து கொண்டாடினார்கள் அப்படின்னு பன்மையிலே முடியணும். அடுத்து பாருங்க, மேடை பேச்சுக்கு கருத்துக்களே உயிர்நாடி போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேடை பேச்சுக்கு கருத்துக்களே உயிர்நாடி போன்றவை அப்படின்னு அமையணும். சரியா? அதுதான் ஆன்சர். அடுத்து பாருங்க, ஈஸ்ட்மேன் என்பவர் சுருள் சுருளாக ஃபிலிம் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதில் எப்படி இருக்கணும்னு பாருங்க. ஈஸ்ட்மேன் என்பவர் சுருள் சுருளாக ஃபிலிம் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார் அப்படின்னு இருக்கணும். சரியா? கண்டுபிடித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பன்மையில சொல்லியிருக்காங்க.
கண்டுபிடித்தார் அப்படிங்கிறதான் ஒருமை. சரியா? ஒரே ஒரு ஈஸ்ட்மன் தானே, அதனால கண்டுபிடித்தார் அப்படின்னு இருக்கணும். அடுத்த கேள்வி பாருங்க. இயங்குறு படங்களை குழந்தைகள் விரும்பி பார்க்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயங்குறு படங்களை குழந்தைகள் விரும்பி பார்க்கின்றார்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த தூங்குறது ஒன்றன் பால் முடியும் போது பன்மையில முடியணும். சரியா? தூங்குறது ஒன்றன் பால்ங்கிறது தவறு, பன்மைங்கிறது தான் சரி. அடுத்து பாருங்க. திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளி படக்கருவி பயன்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதில பாருங்க. திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளி படக்கருவி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். சரியா? படுகின்றன அப்படிங்கிறது பன்மை, படுகிறது அப்படிங்கிறது தான் சரி. சரியா? ஒருமைங்கிறது தான் இந்த இடத்துல சரியா இருக்கும். நமது சமுதாயத்தில் அறிவியலும் தொழில்நுட்பமும் ஆங்காங்கு ஒளிபரப்பும் மின் விளக்குகள் போல் இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதில பாருங்க. நமது சமுதாயத்தில் அறிவியல் தொழில்நுட்பமும் ஆங்காங்கு ஒளிபரப்பும் மின் விளக்குகள் போல் இருக்கின்றன. பன்மையில முடியணும். சரியா? நமது சமுதாயத்தில் அப்படின்னு சொல்லும்போது பன்மையில முடியணும். சரியா? இங்க திரையரங்குகளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரைப்படம் காட்ட இங்கே பேசப்படுறது திரைப்படத்தை தான் பேசுறாங்க. அதனால தான் இங்கே வந்து ஒருமையில முடியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே சமுதாயத்தில் சமுதாயத்தை பேசுறதுனால இங்கே பன்மையில முடியணும். சரியா? அதனால இருக்கின்றன அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க. இன்று பேருந்துக்கள் ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பன்மை இருந்துச்சுன்னா இங்கேயும் பன்மை தான் இருக்கணும். பன்மை இருக்கும்போது இந்த தூங்குற ஒன்றன் பால் போடக்கூடாது. ஓடாதுங்கிறது ஒருமை, ஓடா அப்படிங்கிறது தான் பன்மை. சரியா? பன்மையில் தூ என்னும் ஒன்றன் பால் விகுதி இடம்பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓர் அணில் மரத்தில் ஏறின அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஓர் அணின்னு கொடுத்துட்டு இங்கே நா போட்டு பன்மையில் கொடுத்துருக்காங்க. கேள்வி பதில் எப்படி இருக்கணும்? ஓர் அணில் மரத்தில் ஏறியது. சரியா? ஒன்றன் பாலில் தான் முடியணும். சரியா? ஒன்றுங்கிறதுனால ஒன்றன் பாலில் முடியுது. அடுத்தது பாருங்க. நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, இது அன்று அப்படின்னு சொல்லணும். அல்லனா பன்மை, அன்றுனா ஒருமை. சரியா? நான் வாங்கிய நூல் இது அன்று. அடுத்தது பாருங்க. காவேரி பூம்பட்டினத்தில் பொருட்கள் மண்டி கிடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருட்கள்னு சொல்லிட்டு இங்கே ஒன்றன் பாலில் சொல்லியிருக்காங்க, தவறு. ஆன்சர் பாருங்க. காவேரி பூம்பட்டினத்தில் பொருட்கள் மண்டி கிடந்தன அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெற்று இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இங்கே பதில் பாருங்க. தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்று இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால வந்து பன்மையில் இங்கே தமிழர்கள்னு சொல்லிட்டு இங்கே எதுக்காக ஒன்றன்பால் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இசையை பற்றி தான் இந்த தொடரில் பேசியிருக்காங்க. தமிழர்களோட வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது அப்படின்னு இசையை தான் குறிப்பிட்டிருக்காங்க. இசைன்னு சொன்னதுனால இங்கே ஒன்றன் பாலில் முடிச்சிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்க. ஒரு இளம் பெண் நூலொன்றை விரும்பி படித்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா. இங்க பதில பாருங்க. ஒரு இளம் பெண் நூலொன்றை விரும்பி படித்து கொண்டிருந்தாள் அப்படின்னு தான் போடணும். கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? இது பன்மை.
ஒரு பெண்ணை பற்றி தான் பேசியிருக்காங்க, அதனால ஒருமையை தான் முடிக்கணும். சரியா? கொண்டிருந்தாள் அப்படிங்கிறது சரி. மனிதன் நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டுமே போதாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொடரில் எது பிழைன்னு பாருங்க. மனிதர்கள் ஆன்சர் பாருங்க. மனிதரின் நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டும் போதாது அப்படின்னு முடியணும். சரியா? இந்த தூ வரக்கூடாதுன்னா அது பன்மை. சரியா? தூ வந்தால் ஒருமை. மனிதனை பற்றி தான் பேசியிருக்காங்க, அதனால ஒன்றன் பாலில் தான் முடியணும். சரியா? அடுத்து பாருங்க, பெண்கள் வந்து எல்லா துறைகளிலுமே பணிபுரிகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் எல்லா துறைகளிலுமே பணிபுரிகின்றார்கள் அப்படின்னு வரணும். சரியா? பணிபுரிகிறாள் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா இங்கே பன்மையில் இருக்குது, அதனால இங்கேயும் பன்மையை தான் முடியணும். அதனால பணிபுரிகிறார்கள் அப்படின்னு முடியணும். அடுத்து பாருங்க, தமிழகத்தில் எண்ணற்ற தொழில்நுட்ப பயிலகங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, தமிழகத்தில் எண்ணற்ற தொழில்நுட்ப பயிலகங்கள் உள்ளன அப்படின்னு முடியணும். சரியா? ஏன்னா இங்கே பக்கத்தில் பன்மை இருக்குது, அதனால பன்மையில தான் முடியணும். அடுத்து பாரு, அவன் கவிஞன் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இது படற்கையில் இருக்குது. படற்கையில் சொல்லும்போது அவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? Thank you.